வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. முப்பத்தி ஆறு நாட்களாக நடைபெற்ற தமிழக அரசுடைய பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்றோடு நிறைவடைகிறது. பல்வேறு விஷயங்கள் காரசாரமாக விவாதிக்கப்பட்டு பல்வேறு நலத்திட்டங்களும் அறிவிக்கப்பட்டன. இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில என்ன வகையான சாதனை எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்துள்ளது என்பது வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து விளக்கி இருக்கிறாரு. அதற்குண்டான எதிர்வினைகளையும் எதிர்கட்சிகள் செய்திருக்கிறார். மிகப்பெரிய சாதனைகளை கடந்த நான்கு ஆண்டுகளில் செய்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் நிறைய பரபரப்பை உள்ளாகிறது. சோ அது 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 அதை சார்ந்தே வந்து மத்திய அரசு செய்கின்ற தடைகளை பற்றியும் பல்வேறு சிலேடைகளோடு இன்று சட்டசபையில் பேசியிருக்கிறார். அதை மையமாக வைத்தான் இன்றைய எதிரும் புதிரும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. சாதனை ஆட்சி என முதல்வர் பேச்சு விமர்சிக்கும் எதிர்கட்சிகள். என்னோட அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திரு சாரநாத் அவர்கள் வணக்கம். அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு கே கே ஆர் ஆதித்தன் அவர்கள் இணையத்தின் வழியாக இணைகிறார். உங்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். சாரநாத் சார், நான் நிகழ்ச்சியை உங்ககிட்ட தோணுகிறேன். நான் இந்த சாதனைகள் தொடர்ச்சியா திராவிட ஆட்சின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதற்கு இணையாக மறுத்து கொண்டே இருக்காங்க. மத்திய அரசனோட பல்வேறு உதவிகளோடு தான் இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டே வருதுன்னு சொல்றாங்க. நிதி தரவில்லை என்ற குற்றச்சாட்டை முதல்வர் தொடர்ச்சியா போ தேவையான நிதியை தேவையான நேரத்தில் தரல அப்படிங்கிற சொல்றாங்க. என்னென்ன வகையான சாதனைகள் எல்லாம் இந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி கொடுத்திருக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பல வகையான சாதனைகளை இந்த ஆட்சி வந்து கொடுத்திருக்கிறது என்பதை வந்து கடந்த நான்கு ஆண்டுகளாக நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். பெண்களுக்கு உரிமை தரக்கூடிய திட்டங்கள், அதாவது இலவச பயணம், பேருந்து பயணம் உள்ளிட்டது. இரண்டாவது மிக முக்கியமான திட்டம் அந்த புதுமை பெண் திட்டம் போன்ற வந்து கல்லூரிக்கு செல்லும் பெண்களுக்கு ஒரு தன்னுரிமை, யாரை எவரையும் சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு தன்மை.
ம் வேண்டிய தேவையில்லை.
இது வந்து ரொம்ப இப்ப சென்னை நகரத்துல இருக்கக்கூடிய ஓரளவு வாய்ப்புள்ளக்கூடியவர்களுக்கு வந்து அது சாதாரணமாக தெரியும். ஒரு மாசம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம சொல்றோம்னா ரொம்ப சாதாரணமாக தெரியும். ஆனால் ஒரு பல நேரங்கள்ல பெண்கள், கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்கள் தங்களுடைய எல்லா அடிப்படை தேவைகளுக்கும் ஏதோ ஒரு வகையில குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்காங்க. அவர் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் அவருடைய தந்தையாக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
ஆனால் அதை தவிர்த்து தா தந்தையாகவோ தாயாகவோ இல்லாமல் மற்றவர்களை சார்ந்து சகோதரர்களையோ அல்லது உறவினர்களையோ ஏதோவர்களை சார்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அடிப்படையாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு ஒரு சிக்கல்கள், மாதம் மாதம் ஏற்படக்கூடிய விஷயங்கள் போன்ற எல்லா விஷயங்களுக்கும் ஏதோ ஒரு வகையான தொகை ஒரு இது தேவை.
ம்.
அப்போ அதையெல்லாம் வந்து யாரிடமும் சாராமல் தங்களை தாங்களே சுயசார்போடு இருந்து கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய உரிமை தொகை என்று சொல்லலாம்.
ஒரு சுயசார்போடு செயல்படக்கூடும். ம்.
இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள். இரண்டாவது ஒரு விஷயம், தமிழ்நாடு தொழில் துறையில் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்திருப்பதை இந்தியா முழுக்க அனைவரும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
பல தொழில் தொடர்பான நாளிதழ்களில் இந்திய தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று இன்றைக்கும் போட்டிருக்காரு. இந்தியா டுடேல இப்ப கூட அது தொடர்பாக வந்து ஒரு மிகப்பெரிய மகாராஷ்டிரத்தை விட வளர்ச்சி விகிதத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்றும், கர்நாடகா பொதுவாக வந்து ஒரு பெரிய செக்டார் ஹப்பாக வந்து வளர்ந்து கொண்டிருக்கிற சொல்லி அதை வீழ்த்தி மேலும் வளரக்கூடிய நிலைக்கு பெற்றிருக்கிறோம் என்பதை வந்து நடுநிலையோடு பலரும் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதை நம்ம கண்கூடாகவும் பார்த்து கொண்டிருக்கோம். இந்த நிலையில வந்து மத்திய அரசின் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் எது என்று சொன்னால், நன்றாக படிக்கிற வளர்கிற குழந்தைக்கு உணவை குறைவாக கொடுப்போம் என்றும், சரியாக படிக்காத இருக்கிறார்கள் என்பது காரணத்திற்காக அவர்களுக்கு அதிகமாக கொடுப்போம் என்று ஒரு பாரபட்சமான போக்கோடு அவர்கள் வந்து நிதி ஒதுக்கீட்டுல வந்து ஒரு
ம். இல்ல ஒரு சமச்சீரான பார்வை இருக்கணும் இல்ல சார். நம்ம ஒரு ஃபேமிலியே இருந்தா கூட அப்படித்தானே பண்றோம் இல்லைங்களா?
சமச்சீரான பார்வை இருக்க வேண்டியது அவசியம்.
ம்.
எல்லோருக்கும் அவரவருடைய உடல் ஆஹ் தவறு யாரையும் பனிஷ் பண்ணக்கூடாது.
அவர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்றாங்கிறதுக்காக அவங்கள பனிஷ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை இல்லையா?
அதுதான் அதுக்காக நல்லா ஒழுங்கா இருக்கிறோன்றதுக்காகவும் பனிஷ் பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
இப்போ ஒருவருடைய உடலுக்கு, என்னுடைய உடலுக்கு ஒரு கவலம் அரிசி என்று சொன்னால் என்னை விட பருமனாக இருப்பவர் இரண்டு கவலம் சாப்பிடணும், அப்படி சாப்பிடணும்.
ம்.
ஆனால் இங்க வந்து எப்படி பண்றாங்கன்னா, மக்கள் தொகை என்ற கணக்கும் இல்லாமல் அல்லது வளர்ச்சி விகிதம் அந்த மாநிலம் கொடுக்கிற வருவாய் என்பது அடிப்படையிலும் இல்லாமல் பாரபட்சமான முறையில நிதி ஒதுக்கப்படுகிறது என்பதை அவர்களுடைய வார்த்தையிலிருந்து நம்ம சொல்லணும்.
ம்.
எப்படின்னா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதற்கு சொல்லக்கூடிய விளக்கம் எது என்று சொன்னார். அப்போ கோயம்புத்தூர் இல்லைன்னு சொன்னா, கோயம்புத்தூருடைய வருவாய் இல்லைன்னு சொன்னா தமிழ்நாடு இருக்காதுன்னு சொல்லலாமா?
ஆமா, இன்னும் தமிழ்நாடு மத்த மாவட்டங்களுக்கு எல்லாம் நிதி பகிர்வு ஈக்குவலா இருக்கான்னு கேக்குறாங்க.
உம் ஒரு மாநிலத்திற்குள் மாவட்டங்களுக்கு நிதி பகிர்வு என்பது கிடையவே கிடையாது.
ம். ம். ம்.
அப்படி ஒரு சிஸ்டமே கிடையாது.
இல்ல.
ஆனால் ஒரு இந்திய ஒன்றியத்தில் மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு என்பதுதான் பினான்சியல் பில்லு.
ம். ம். ம்.
அதாவது ஒரு மத்திய அரசு தாக்கல் செய்கிற நிதி அறிக்கை என்பது அந்தந்த மாநிலங்களுக்கு அவர்கள் எவ்வளவு நிதியை ஒதுக்குகிறார்கள் என்பது அடிப்படையில தான். ஆனால் மாநில அரசு ஒதுக்குகின்ற நிதியில் எந்தெந்த மாவட்டத்திற்கு எவ்வளவு நிதி என்றெல்லாம் கணக்கு கிடையாது.
ம். ம்.
ஏனென்றால் மாவட்டங்கள் மாவட்டங்களை பிரிப்பதற்கோ அல்லது சேர்ப்பதற்கோ பெயரை மாற்றுவதற்கோ எந்த விதமான சட்ட திருத்தமும் சட்டமன்றத்தில் தேவையில்லை. ஆனால் மாநிலங்களை ஆர்டிகல் மூன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மத்திய அரசுக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் அதை செய்வதற்கு மத்திய அரசுக்கு பாராளுமன்றம் தேவை.
ம். சரி.
சோ இது ஒரு அதிகார பகிர்வு கட்டமைப்பு தான் அரசியலமைப்பு சட்டம்.
ம் ம்
அதையே வந்து ஒரு சீர்குலைக்கிற வகையில, தவறாக பேசுகிற வகையில மாவட்டங்களுக்குள்ள நீங்க வந்து அந்த மாதிரி கேட்டா என்ன பண்ணுவீங்கன்றது
இல்ல டிபேட் பண்றான்னு அவங்க சொல்றது சரியில்லாட்ட கூட ஓரளவுக்கு அந்த நிதிகள் இல்லாமல் இந்த திட்டத்தை எவ்வாறு நீங்க சிறப்பா செயல்படுத்திருக்க முடியும்?
பெரிய அளவுல மாநில அரசு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஏற்கனவே ஒரு முறை கூட இந்த கல்வித்தொகை நிதி சம்பந்தமாக தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து ஒரு தவறான கருத்தை சொன்னபோது தமிழக முதல்வர் ஒன்றை சொன்னார், நீங்கள் அப்படி நிதி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் பரவாயில்லை, எங்களுடைய சுய நிதியிலிருந்து நாங்கள் எங்களுடைய நலத்திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி விடுவோம் என்று சொன்னார்.
ஆமா ஆமா நாங்கள் ம்
இன்றைக்கும் கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே,
அதை வந்து நாம வந்து கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள வேண்டும். அண்ணன் சாய் சுதாகர் போன்றவர்களுக்கு வந்து பல மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் நடுநிலைமையோடு இதை நோக்கினார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மாநில அரசு தன்னால் இயன்ற அளவிற்கு மட்டுமல்ல அதற்கு மேலாகவும் பெரிய அளவில் இந்த பணிகளை செய்திருக்கிறார்கள் என்பது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
சரி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு ஆதித்தன் சார், நான் உங்ககிட்ட கேட்க நினைக்கிறேன். இந்த இந்த நான்கு ஆண்டுகளோட சாதனை ஏழாம் தேதி வந்து ஐந்தாம் ஆண்டுல கால் எடுத்து வைக்கணும்னு முதல்வர் பேசியிருக்காரு. மிகப்பெரிய சாதனைகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்குன்னு பாக்குறீங்களா? ஏன்னா முன்ற முன்பே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஒரு வளர்ச்சி அடைந்த மாநிலம், பல்வேறு குறியீடுகள்ல முன்னணிக்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம பொருளாதார வளர்ச்சியா இருக்கட்டும், இல்ல சமூக மாற்றங்களை, சமூக சீர்திருத்தங்களை கொண்டு வரல, சமூக வளர்ச்சியில பாத்தீங்கன்னா இருக்கலாம், அது மாதிரி உயர்கல்வியில அப்படி எல்லா துறையிலும் முன்னேறிய மாநிலமாக இருக்கிற சூழலில் நாங்க தான் வந்து நாலு ஆண்டுகள்ல சாதிச்சுங்கிற மாதிரியான பார்வை சரியானதா? அதற்குண்டான எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்கள், ஏன்னா சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுறாங்க, கொலை கொள்கைகளை பத்தி பேசுறாங்க, போதைப் பொருள் கலாச்சாரம் பத்தி தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகிறது. இதெல்லாம் பாக்குறப்ப எதை சாதனைன்னு பாக்கணும் நீங்க ஒரு பத்திரிகையாளர் உங்களுடைய பார்வை சார்?
இல்ல, அதாவது தமிழக அரசு வந்து நமக்கு மத்தியில் உள்ள ஆட்சியினுடைய கருத்து முரண்பாடு இருந்தா கூட மத்திய அரசுடைய ஒன்றிய அரசுடைய அந்த அவங்க சொல்றாங்க ஒன்றிய அரசு அவங்களுடைய புள்ளி விவரங்களே தமிழ்நாடு அரசு பொருளாதார வளர்ச்சியில தேசிய சராசரியை விட அதிகமா இருக்கு.
ம்
நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் இருக்குது. அதே மாதிரி ஜிஎஸ்டி கலெக்ஷன் பதினேழு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எட்டு இந்த மாதிரி வருது, பதினேழு கோடி இந்த மாதிரி வருது. தனிநபர் வருமானமும் தேசிய சராசரியை கூடி இந்த மாதிரி பல இடங்கள் அதில் அதிகமா இருக்கு. மின்னணு ஏற்றுமதி இந்த மாதிரி சின்ன பல இதை வந்து தேசிய அளவில் வந்து தமிழ்நாடு சாதனை படைச்சிருக்கு. முதலீட்டுக்கு தகுந்த மாநிலம் மாநிலமா இருக்கு. இலக்கு நோக்கி பயணப்படுவதிலையும் அது வந்து ஒழுங்கா இருக்கு. எல்லாம் ஒரு மத்திய அரசு புள்ளி விவரத்தை வச்சுட்டே அவர் ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு. மத்திய அரசு நிதி தரல, அது வழக்கமா சொல்றதுதான் இது சொல்லியிருக்காரு. அதனாலதான் அவர் கான்பிடண்டா என்ன சொல்லியிருக்காருன்னா டூ பாயிண்ட் ஜீரோ லோடிங் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா அவர் சினிமா பாணியில அந்த கருத்தை வெளியே, ஏன்னா பா இது வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியில பார்ட் ஒன், அடுத்த பார்ட் டூ வரப்போகுது.
ம்
அது நாங்க தான் சொல்லியிருக்காரு. அது கடுமையான எதிர்வினைகள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கும்போது சிஎம்ஏ போதைப் பொருள் இல்லாத இந்த மாதிரி குற்றங்கள் இல்லாத ஆட்சி அமையணும்.
ம்
அதுக்கு நான் வந்து நடந்த ஆக்ஷன் எடுக்கிறோம், நீங்களும் ஒத்துழைக்கணும், போலீஸ்காரங்களும் அதாவது குற்றங்கள் இல்லாத ஜீரோ டாலரன்ஸ் அந்த மாதிரி குற்றங்கள் இல்லாத சொல்லி போலீஸ் துறைக்கும் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. ஏன்னா அந்த அவங்களுக்கு தெரியும்.
ஒரு ஆசை ஒரு அவரோட ஆசையை வெளிப்படுத்திருக்காரு இல்லைங்களா? நிச்சயமா குற்றங்கள் குறைந்திருக்குது, அதிகரிக்கிறாங்க, அதுல மாறுபட்ட புள்ளி விவரங்களை கொடுத்திருந்தால் கூட
ஆமா ஆமா வெளியிட்டு இருக்காரு.
ஆமா
உண்மையாகவே சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்குதா, ஒழுங்கா வச்சிருக்கான்னு பாக்குறீங்களா, எதிர்கட்சிகள் அதீதமாக குற்றச்சாட்டு வைக்கிறான்னு பாக்குறீங்களா சார் நீங்க?
ஆமா, அதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இப்போ எதிர்கட்சிகள் வந்து இப்போ அவங்க வந்து தனித்தனி இன்சிடென்டா சொல்றாங்க. இப்போ வேங்கைவயல் சொல்றாங்க, இந்த மாதிரி திருநெல்வேலி தாக்கு, இந்த மாதிரி சின்ன சின்ன இன்சிடென்ட்லாம் சொல்றாங்க.
ம் ம்
மற்ற பழைய ஆட்சியில் வந்து பெரிய பெரிய சம்பவங்கள்லாம் இந்த ஆட்சி இது வரைக்கும் வந்து பெரிய அளவு இல்லை. ஆனாலும் கள்ளக்குறிச்சி வந்து அது பெரிய கரை படிந்ததுன்னு சொல்லி அவரு சொல்லியிருக்காரு, எடப்பாடிலாம் சொல்லியிருக்காரு. கள்ளக்குறிச்சி ஆஹ் இந்த டூ ஜீரோ லோடிங் தான் எல்லாருமே அவர் ஆர்பி உதயகுமார் சொல்றாரு, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எந்த படமும் டூ ஜீரோ வந்து செகண்ட் பார்ட் ஓடினதே இல்லைன்ட்டாரு. ஆனா அவர் எந்திரன் டூ
மோடி ஓடி இருக்கே சார், மோடி அவர்களோட படம் ஓடி இருக்காரு, த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஒன் இருக்காரு அவரு.
மோடி தேர்ட் பார்ட்டி த்ரீ ஜீரோ ஓடுது, ஓடி இருக்கு.
ம்
இல்ல எந்திரன் டூ டூ ஜீரோ பயங்கரமா ஓடிச்சு. நான் அரண்மனை ஒன் டூ த்ரீ ஃபோர்ல வந்துகிட்டு இருக்கு, அவர் பார்க்கலன்னு நினைக்கிறாரு.
ம் சரி
அதனால அது ஓடிக்காரு. ஆனா வானதி சீனிவாசன் வந்து பார்ட் ஒன்னே ஓட்ட விழுந்துட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஏன்னா அவங்க பிஜேபியினுடைய இந்த விஷயத்துல பிஜேபிக்கு ஒரு சாதனை தான்.
சரி சரி.
ஏன்னா பெரிய அளவுல கடுமையான போராட்டம் நடத்தா கூட அண்ணாமலை வந்து முயற்சி பண்ணி ரெண்டு மந்திரியை நீக்க வச்சிருக்கிறாங்க. அது வந்து உச்சநீதிமன்றம் போனா கூட ஒரு தார்மீக அடிப்படையில பெரும் எதிர்ப்பு அதிருப்திகளை இந்த பிரச்சாரத்தை பண்ணி அதை வந்து ரெண்டு மந்திரி நீக்க, இவங்களாம் பழைய குற்றச்சாட்டு இருந்தா கூட இந்த ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கும்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கி அதுக்கு ஆமா, அது வந்து அண்ணாமலை தான் பாராட்டணும்.
ம் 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 ஒரு அழுத்தம், தொடர்ச்சியான ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டு நீக்கப்பட்டிருக்காங்க அவங்க.
அண்ணாமலை ஏன்னா அடுத்த தலைவர் வந்து எப்போதும் அன்போடு தான் பேசிட்டு இருக்காரு அவரு.
ம் ம்
இப்ப சட்டமன்றத்துல எல்லாம் ஒரே நன்றி தெரிவிக்கிறார்.
ம் இல்ல இன்னைக்கு கூட அண்ணாமலை சொன்ன it's only பிகினிங்கிறார் அவரு, it's only பிகினிங்கிறார். ரெண்டு அமைச்சர் நீக்கப்பட்டது ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் தொடர்ச்சியா வருங்கிறார் அவரு.
ஆமா சொல்றாரு இன்னைக்கு கூட.
ம்
ஆமா ஆமா, இவரு வந்து நன்றி அன்போடு பேசி நன்றி சொல்லிக்கிட்டே இருக்காரு புதிய தலைவர். அது எப்படி அடுத்த கட்டத்துக்கு அண்ணாமலை மாதிரி இவரும் அக்ரஸிவா வருவாங்க.
ம் ம்
ஏன்னா ஸ்டாலின் இவ்வளவு கான்பிடண்டா சொல்ற காரணம் தமிழ்நாட்டு எதிர்கட்சிகள் வந்து அக்ரஸிவா இல்லைங்கிறதான் ஒரு இது. ஏன்னா இப்பதான் கூட்டணியும் அமைச்சிருக்காங்க. இவர் அதுக்குள்ள நான் டூ ஜீரோ லோடிங் சொல்லிட்டார். ஏன் அந்த லேக் இருக்காங்க எதிர்கட்சின்னு சொல்லி தெரியல.
ம் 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 ஓகே.
அது ஒரு அது பண்ணும்போது தான் அடுத்த இன்னும் வரப்போற மாதங்கள் தான் எதிர்கட்சி எப்படி செயல்படும் தெரியும். அது வரைக்கும் அவங்க திமுக ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கே இணையதளத்துலலாம் சிலவங்கெல்லாம் கருத்து கணிப்புலாம் போட்டாங்க, டூ ஜீரோவுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா போட்ட போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி ஏன்னா அவங்க பிரச்சார யுக்தி அவங்க தனியா வச்சிருக்காங்க. மற்ற கட்சிகளுடைய கூட்டணிகள் எதிர்கட்சி கூட்டணிகள்லாம் போகும்போது தான் டூ ஜீரோ எப்படி போகணும்னு நமக்கு தெரியும், போக போக தெரியும்.
ம் ம் சரிங்க சார். சாய் சுதாகர் சார், நீங்க எல்லாமே இந்த சாதனைகளை சிறப்பா சாய்நாத் சொல்றாரு, திரு ஆதித்தன் அவர்களும் பாருங்க, ரொம்ப சிறப்பான முறையில் தான் ஆட்சி. அங்கொன்று இங்கொன்று சில விஷயங்கள் பண்ணால் கூட பல்வேறு திட்டங்கள், ஐநூத்தி மூணு திட்டங்கள்ல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் உண்டான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எக்ஸப்ட் இந்த அரசு ஊழியர்களுக்கு செய்ய ஒரு கமிட் பண்ண சில விஷயங்களை மட்டும் பண்றாங்க. இன்னும் ஒரு ஆண்டு காலத்துல கூட எலெக்ஷன் முன்னாடி கூட அதை அனௌன்ஸ் பண்றதுக்கு உண்டான வீட்டுல தொடர்ச்சியாக வந்து ஒரு நல்ல விஷயங்களை பாராட்டாமல் ஒரு கிரிட்டிசிசமாவே வச்சுன்னு இருக்கிறது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சிக்கோ இல்ல மத்தியில் ஆளுகின்ற பாரதிய கட்சிக்கோ ஏடிஎம்கோ சரியாது. மக்களோட நலன் தானே முக்கியம்னு பார்க்கணும் இல்ல?
சார், இப்போ நம்ம சகோதரர் சொன்னதுக்கு, அதாவது பருமனா இருக்கிறவருக்கு அதிக சாப்பாடு, பருமனா இருக்கிறவருக்கு அதிக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, குறைச்சுதான் கொடுப்பாங்க.
ம் ம் இல்ல இல்ல கர்மன் நிறைய சாப்பிடுறோம்னு சொல்ல வர்றாரு.
ஏன்னா
வந்து குண்டுங்கிறதால who can who மோர்.
இல்ல இல்ல அது வந்து ஒரு அது வாழ்க்கைக்கு அது சரி வராது. அதனால வளர்ந்தவங்களுக்கு கம்மியா தான் கொடுப்பாங்க, அதை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த நிதி ஒதுக்கீடுன்றது நாற்பத்தோரு சதவிகிதம் வெர்டிக்கல் டிவைடாக இருந்தாலும், ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணும், இவர் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு, முதலமைச்சர் ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து ஹாரிசான்டல் பங்கீடுன்னு பண்ணுவாங்க. அந்த ஹாரிசான்டல் பங்கீடுன்னு பண்ணும் பொழுது எந்த மாநிலம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எந்த மாநிலம் மாநிலம் வளர வேண்டும், எங் எவ்வளவு தூரத்துல அந்த மாநிலம் இருக்கு, அதுக்கு டிரான்ஸ்போர்டேஷன் இருக்குதா, அதனுடைய மத்த புள்ளி விவரங்கள் என்ன, பாப்புலேஷன், இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் அது, அதாவது ஃபாரஸ்ட் எவ்வளவு இருக்கு, அந்த விளையக்கூடிய நிலங்கள் எவ்வளவு இருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் அந்த பங்கீடு பண்ணோன்றது மோடி அரசாங்கம் சொல்லல, முன்ன இருந்தே இருக்கு.
முன்ன இருந்தே செய்யப்பட்டிருக்க பிராக்டிஸ் இருக்கு.
இன்னும் பார்க்க போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த அவங்க ஆட்சியில இருந்த பினான்ஸ் கமிஷன் வந்து முப்பத்தோரு சதவிகிதம் தான் பங்கீடு கொடுத்திருந்தது. இந்த அரசாங்கம் அதை நாற்பத்தி இந்த பிளானிங் கமிஷன்ல நாற்பத்தோரு சதவிகிதமாக உயர்த்தி இருக்கிறாங்க. அது வந்து எல்லா டாக்ஸஸையும் சேர்த்து. அண்ட் இன்னொன்னு, நம்ம மத்திய அரசுல இருக்கிற நிதி அமைச்சரும் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு சேர வேண்டிய ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் கோடிக்கு பதிலாக ஆறு புள்ளி ஒன்பது லட்சம் கோடி உங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணி உங்களுக்கு கொடுத்தாச்சு. அண்ணன் வந்து அதாவது பணம் கொடுக்கல அப்படி அந்த தமிழ்நாடு முதல் இடம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. அது வந்து நித்தி ஆயோக் என்னக்கூடிய அமைப்பின் அணுகுமுறை. அது அதாவது அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கிற ஃபண்ட்ஸ எப்படி இப்போ இன்னொன்னு கூட சொன்னாரு, ஆஹ் தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு முதலிடம் அப்படின்னு.
அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது சார். ம் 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 ம்
உண்மைதான். அந்த செல்போன் மேனுபேக்சரிங், ஆப்பிள் செல்போன் மேனுபேக்சரிங்ல நம்ம தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவிலேயே முதலிடம், உலகத்திலேயே இருபத்தி மூணு சதவிகிதம் இந்தியாவிலிருந்து தான் போகுது.
ம் ம் போடு.
ஆப்பிள் நிறுவனம் வேற எங்கேயும் இல்லை, ஓசூர்ல இருக்கு, சென்னையில இருக்கு. ஆனா அந்த ஆப்பிள் நிறுவனம் பிளெக்ஸ்ட்ரானும் சரி, டாடா மொபைலும் சரி, எதனால கூட்டி பெருக்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அந்த சாதனையை எப்படி படைச்சிட்டு இருக்காங்கன்னா, ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் இன்சென்டிவ் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க.
ம் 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 ம்
எவ்வளவு அதிகப்படுத்துறீங்களோ ப்ரொடக்ஷனை, அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு மானியம் வழங்குறது, இது இன்சென்டிவ் கொடுக்குறாங்க.
இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க.
அதன் அடிப்படையில தான் போகுது இது எல்லாமே.
சார், நாம எது எதன் காரணம் வேணாம் சார்.
இருங்க இருங்க இருங்க
ஃபர்ஸ்ட் வந்து அது முதல்ல ஒரு ஆத்மார்த்தமா ஒத்துக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ணலாம்.
அதாவது ஆமாம் ஆமாம் நிதி இல்ல இல்ல
நம்ம குறைகளுக்கு உண்டான விஷயங்களை இதனால தான் போய் இல்ல இல்ல அது சரி, எல்லா மாநிலங்களும் அப்படிதானே வரவேற்க சுதாகர் சார். சாய் சுதாகர் பாத்தீங்கன்னா இங்க வாங்கின இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்றோம், சிங்கிள் விண்டோ பண்ணி தரோம், எலக்ட்ரிசிட்டி பண்ணி பண்ணி தரோம், இதெல்லாம் நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுக்க எல்லா மாநிலமும் வரவேற்கிறேன்.
இருக்கு.
எல்லாரும் அங்க போறது கிடையாது இல்லையா?
நான் சொல்றேன், நிதி ஆயோக் அறிவிச்சிருக்கு, அதன் அடிப்படையில தமிழ்நாடு முதலா இருக்கு.
ம் சரி. ம்
ஆனா ஓவரால் ஒரு எட்டு கேட்டகரியில பார்க்கணும்.
சரிங்க.
என்வாயர்மெண்ட், பினான்ஸ், குரோத் எல்லாத்துலயும் பாக்குறது வந்து கேர் அப்படின்ற ஒரு நிறுவனம் செய்யுது.
ம் ம்
அதன் அடிப்படையில பார்க்கும்போது தமிழ்நாடு மூணாவது இடத்துல இருக்கு. அது நான் கேவலம் சொல்ல.
ம் ம்
ஆனா இதே கேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க கொடுத்த புள்ளி விவரத்தின்படி தமிழ்நாடு முதல் இடத்துல இருந்தது, இப்ப மூணாவது இடம்.
ம் ம் ம்
ஆனால் நிதி ஆயோக் அவங்களுடைய ஆய்வுப்படி தமிழ்நாடு வந்து வளர்ச்சி பினான்சியல் குரோத் கூட இங்க அதிகமா இருக்கு.
முதலிடத்துல இருக்காங்க. ம்
அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் சொன்னவங்க ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு, அதையும் சொல்லணும் இல்லையா?
ம் என்னது இது?
அம்மா, அருப்புக்கோட்டையில போதை பொருள் உற்பத்தி செய்யறாங்களே, அது தொழிற்சாலையே வச்சு பண்றாங்களே, அதை சொல்லணும் இல்லையா?
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயம் முதல் முறை இங்க நடக்கும்பொழுது, சாவுகள் நடக்கும்பொழுது, இன்னொரு முறை இது நடக்காமல் நான் பார்த்து கொள்வேன் அப்படின்னு சொல்லியும் அடுத்த வருஷம் பன்னெண்டு மாசம் கரெக்டா கடிச்சு அது நடக்குதே, அது ஸ்பெஷல் ஐட்டம் தானே.
ம்
அப்புறம் நீங்க என்ன அந்த இதை பத்தி பேசுறீங்க, லா அண்ட் ஆர்டர் பத்தி பேசுறீங்க.
ம்
நேத்து கூட ஒரு நீதிமன்றத்துல நீதிபதிய எச்சரிக்கிறாங்க ரெண்டு குற்றவாளிங்க.
ம்
அவங்களுக்கு தண்டனை கொடுத்த நீதிபதிய நான் வருவேன், விடுதலாய் வருவேன், அப்ப பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த கஞ்சா புழக்கத்துல இருக்குது.
ம்
அதன் அடிப்படையில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இதை வந்து இவங்களை நான் பாதகமா பேசணும்னு கிடையாது. வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. நாங்க அதாவது நாங்க உங்களுக்கு பாலா தேனா ஊத்துறோம் அப்படின்னு கிடையாது. அதனுடைய கெட்ட விஷயங்களையும் நாங்கள் சரி செய்வோம், இதெல்லாம் இருக்கு அப்படின்னு அந்த தைரியம் வரணும்.
ம் இல்ல பட் நீங்க அதெல்லாம் சொல்லியிருக்காரு இல்லைங்களா?
இந்த விஷயங்களும் இருக்கு.
அங்கொன்று இங்கொன்று மூணு விஷயங்கள் நடக்குது, அதை அதை தடுப்பதற்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் செய்ய போற சொல்ற சட்டம் ஒழுங்கு இல்ல சட்டம் ஒழுங்கு இல்ல அவர் சொன்னது நீங்க சட்டம் ஒழுங்குங்கிற தடுக்கிறது வந்து போலீஸோட வேலை, எங்களோட வேலையும் கிடையாது, எல்லாரோட கலந்து செய்யறப்பதான் செய்ய போறாங்கன்னு சொல்ல வர்றாங்க நாம.
என்னன்னு அத போலீஸ் எடுக்கிற போலீஸ் கரெக்ட் கரெக்ட்.
ஆமா. ம்
இவங்க கட்சி மீட்டிங்ல ஒரு பெண் போலீஸ் அதிகாரிய அடிச்சாங்க, தலை முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து அடிச்சா.
ம்
அவங்களுக்கு என்ன பண்ணீங்க?
ம்
என்ன தண்டனை கொடுத்தீங்க?
சோ பயம் இல்லைங்கிறீங்க நீங்க.
அவங்க நிலைமை என்ன?
தவறு செஞ்சுட்டு தவறு செஞ்சு வெளியே வந்துடலாங்கிற ஒரு பார்வை வைக்கிறீங்க நீங்க.
ஆஹ் பயம் இல்லை, தவறு செய்யறதுக்கு பயமே கிடையாது, பயமே கிடையாது.
ஓகே. ம் ம்
அதாவது கல்லூரியும் சரி, பள்ளி மாணவர்கள் பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கிற மாணவன் கூட கஞ்சா உபயோகிச்சு கல்லு ப பள்ளியில வந்து கலாட்டா பண்றான்.
சரி.
சோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. அண்ட் இவங்க இது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, குஜராத்ல இருந்து வருது நாங்க என்ன பண்ணுவோம்னுவாங்க. குஜராத்ல வந்து அந்த கடல்லயே இப்ப கூட புடிச்சாங்க, ரெண்டாயிரம் கோடி சரக்கு புடிச்சாங்க.
ம் ம்
அது வந்து தமிழ்நாட்டுக்கு வர சரக்கு தான், அது அதை கடல்லயே புடிச்சிட்டாங்க, குஜராத்துக்குள்ள வரல.
ம்
ஆனா இங்க தமிழ்நாடுக்குள்ள போதைப் பொருள், அதை முதல்ல தடுக்கணும்.
ம் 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 சரி.
இது எதிர்கட்சிகள் வந்து சொல்றது தப்பே கிடையாது. ஆமா, நீங்க வளர்ச்சி தான், சமூக
ம் சோ இந்த ஏரியாவும் நீங்க பாருங்கன்னு சொல்ல வரீங்க நீங்க. ஓகே.
பாருங்க, இந்த ஏரியாவும் பாருங்க, இந்த இருக்கு அப்படின்னு ஒத்துக்கோங்க.
ம் ம் சரி.
அண்ட் இன்னொன்னு, மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே கொடுக்கல.
ம்
அப்ப ரயில் வந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரயில்வே லைன் போட்டிருக்காங்க, அதை எங்க பாத்தீங்க?
சார் அவங்க ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்ல சார் அவரு இல்ல அவங்க ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்ல வர உரிய காலத்தில் உரிய நிதியை தரமாட்டாங்க, ஒரு பாரபட்சத்தோட நடந்துக்கிறாங்கிறது அவரோட பார்வை.
சரி, அதாவது பெண்களுக்கு இவர் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை பேசினாரு.
பள்ளிக்கு செல்வ சிறுவர்கள் சிறுமிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை பத்தி பேசினாங்க. அதாவது மத்திய அரசாங்கம் திட்டம் முத்ரா கடன் தமிழ்நாட்டுலதான் அதிகம் பேர் வாங்கியிருக்காங்க, தெரியும் இல்லையா?
சரி. ம்
மூணு லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல.
ம் ம்
அதை சொன்னாரா? அது ஸ்பெஷல் ஐட்டம் தானே, அது ரொம்ப ஸ்பெஷல் ஐட்டம்ல, அதையும் சொல்லணும். பெண்கள் வளர்ச்சி, அவங்க குடும்பத்துல அந்த அடக்குமுறையை தாண்டி அவங்க வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க.
இல்ல, இதுல என்ன நடக்குதுன்னா சாய் சுதாகர், நம்ம நம்ம ஆரம்பத்துல இருந்து பாத்துட்டே இருக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசாங்கம் சில நிதிகளை தருது, அதை வந்து மாநில அரசாங்கம் தன்னுதுன்னு சொல்லுது. இப்ப பிரதமரோட வீடு கட்டு கட்டுக்கிட்டா ஒரு முப்பது பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க.
கொடுக்கலையே. அது வந்து அது அதை வந்து முதலமைச்சர் திட்டம் தான் அறிவிக்கிறாங்க.
பாக்கி இல்ல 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 அது ஒரு நிமிஷம், அது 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 முழுக்க இல்ல இல்ல நீங்க நான் மாத்தி மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது, மாத்தி மாத்தி பேர் சொல்றதுல காட்டுற அந்த முயற்சி உண்மையான மக்களுக்கு அந்த திட்டங்கள் போய் சேரலைங்கிறது தான் வருத்தமா இருக்கு.
அத
நம்ம தொடர்ந்து பேசலாம்.
மக்களுக்கு திட்டங்கள் போகுது, அந்த பேரை மாத்தி சொல்றாங்க.
இல்ல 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 அதை பேரா அதான்.
இப்ப முத்ரா திட்டத்துல வந்தது, அவங்க முத்ரா திட்டத்தை வேற ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது, அதனால அவங்க முத்ரா திட்டத்தை பத்தி பேசுறது இல்லை.
ம் ம்
ஆனா மூணு லட்சம் கோடி இங்க தமிழ்நாட்டுல மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
அதுல வந்து சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் பெண்கள் வளர்ந்து இருக்கிறார்கள் போது இதையும் சொல்லணும்.
அது பிஜேபி தானே சார் பேசணும், அவங்க ஏன் சார் பேசுனதுக்கு? உங்களுடைய திட்டங்களை அரசியல் பாக்குற பட்ச சாய் சுதாகர். ம் ஓகே.
பணம் கொடுக்கலன்னு சொல்லும் போது இதையும் சொல்லணும்.
ம்
ஆவாஸ் யோஜனால இத்தனை வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லணும்.
சார், அதுக்கு சொல்றதுன்னா சார் நாலு எம்எல்ஏ இருக்காங்க, இத்தனை கட்சிக்காரர் இருக்காங்கன்னு பாப்பாங்க சார். அரசியலாவும் அதை பார்க்க வேண்டியதா இருக்குல்ல எல்லாத்தையும் சொல்ற பட்சத்துல.
இல்லை இல்லை, அரசா மத்திய அரசை குறை கூறும் பொழுது அவங்க செய்யற நல்ல விஷயத்தை கூறணும்.
ம் ம் ஓகே, நிறைகள் ரெண்டு பர்சன்ட் குறைகள் தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் சொல்வது இயல்பு. நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். இவ்வளவு சாதனைகள் செஞ்சிருக்கிறீங்க, ஏன் இந்த இந்த சாதனைகளையும் சேர்த்துக்க மாட்டீங்க? போதைப் பொருள் கலாச்சாரம் அதிகமா இருக்கு, வன்முறை அதிகமா இருக்குது, கண்டுக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு போலீஸ்காரரை வந்து பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு எந்த கட்சிக்காருக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் கிடையாது அப்படிங்கிற பட்சத்துல குற்றவாளிகளுக்கு ஒரு இடம் தர மாதிரி ஆகாதாங்கிறது அவரோட பார்வை.
இல்ல இல்ல இதெல்லாம் வந்து அண்ணன் நண்பர் நண்பர் வந்து காவல்துறை மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ம்
அதாவது என்கவுண்டர்லாம் பண்ணி பல வழக்குகள்ல பல குற்றம் சாட்டப்பட்டவர்
ஆயிரத்தி அறுநூறு குண்டா ஒரு ரவுடிகள் மேல குண்டாசும் போட்டிருக்கிறது பாக்குறீங்க.
குண்டாஸ் போறாங்க.
ம் ம்
நாங்க ஒரு வழக்கறிஞர்களா நாங்களே வந்து பலவிதமான மனித உரிமை மீறல்கள் நடக்குது. ஆனா காவல்துறை என்ன சொல்றாங்கன்னா, இப்படிப்பட்ட கடுமையான நடவடிக்கை எடுத்தால்தான் குற்றங்களை தடுக்க முடியும்ன்றாங்க. அதாவது தவறே செய்யாமல் இருந்தால் கூட அவர் மீது ஏற்கனவே வந்து வழக்குகள் இருக்கு, இந்த மாதிரி சிக்கல் இருக்குன்னு சொன்னா இப்போ வந்து வேற ஒரு வழக்கை போட்டு அவர் அவர் வெளியில இருக்கக்கூடாது, வெளியில இருந்தாருன்னா என்ன பிரச்சனை வரும் அப்படின்ற பண்ணுவாரு இல்ல பண்ணப்படுவார், அப்படி ஏதோ ஒரு சூழல் வருது.
ஓகே, இப்ப பண்ணுவாரு
அந்த மாதிரி தவிர்க்கணும்னு சொல்றாங்க. அந்த அளவுல காவல்துறை தமிழ்நாட்டுல நண்பர் வந்து மனசாட்சியோட சொன்னோம், மற்ற மாநிலங்கள்ல காவல்துறை எப்படி இருக்கு, மற்ற மாநிலங்கள்ல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, அதை ஒப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
ம் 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 எங்க மணிப்பூர் சொல்ல வர்றீங்க?
கம்பேர் பண்ணக்கூடாது.
மணிப்பூர் இல்ல மணிப்பூர் இல்ல ஆந்திரா
ம் சரி.
நம்ம நாட்டுல எப்படி
ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கோங்க.
ம் ம்
அங்க அங்க காவல்துறை கண்காணிப்பாளர் பொறுப்புல இருக்கக்கூடியவர்களுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதுல எந்த அளவுக்கு சிக்கல்கள் ஏற்படுதுன்றதை நம்ம எத்தனை மீடியாக்கள்ல பாத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
தமிழ்நாட்டுல இங்கொன்றும் இருங்க இருங்க
அதனால இங்க நடக்கலாம்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல ம்
இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடக்கிற சம்பவங்களை பெரிதுபடுத்துறதுல பயன் கிடையாது.
விஷ
முதல்ல ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
போதையில ஒரு சில தவறான சம்பவங்கள் வந்து எல்லா இடங்களிலும் நடக்கதான் செய்யும். அதை காவல்துறை எப்படி அணுகுகிறது, எப்படி செய்கிறது அப்படின்றதுதான் நம்ம பார்க்கணும். நண்பர் என்ன சொல்றாருன்னா, குஜராத்துக்கு போதை மருந்து வருது, ஆனா அதை கடல்லயே புடிச்சிடுறாங்க. அதாவது நிலத்துக்குள்ள வர விடாம தடுத்துறாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் நிலத்துக்குள்ள வந்துருது. அப்ப குஜராத்ல குஜராத்ல போதை மருந்தே கிடையாது, போதை மருந்து நிலத்துல கிடையாது.
இல்ல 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 போதை மருந்துகள் அதிகமா புழங்கப்படுறது குஜராத், ஆனா கண்டுபிடிக்கிற குஜராத் தான் சொல்றாரு.
ஆமா, அப்போ அததான் அததான் ஒத்துக்கணும்ன்றேன். அதிகமாக புழங்குற இடமும் குஜராத் தான். நீங்க இப்ப கூட ஒரு ஸ்டடி எடுங்க, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க, எந்த மாநிலத்தில் போதை மருந்து புழக்கம் அதிகமாக இருக்கிறது நீங்க பாத்தீங்கன்னா
இங்க உற்பத்தி ஆலையே இருக்கு சார் அருப்புக்கோட்டையில.
பாருங்க, உற்பத்தி ஆலை. அப்போ இது தவறு, எல்லா விதமான
மெத்த தயார் பண்றாங்க சார் அங்க. தவறு சொன்னது சார், அது நான்
இல்ல பேசி முடிச்சிடலாம் சார்.
இது தவறு, போதைப் பொருள் புழக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நீங்களும் நானும் எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் ஒரு ஜனநாயக அரசுல இன்னைக்கு கூட இன்றைக்கு கூட ஒரு ஒரு அரசியல் நண்பரோடு விவாதிக்கும் போது இதை ஒழிக்கவே முடியாதா அப்படின்னா ஒழிக்கவே முடியும். சவுதி அரேபியா போன்ற நாடுகள் போன்ற சட்ட அமைப்பு இருந்தால்
ரொம்ப ஒரு கடுமையான சட்டங்கள் இருக்கணும்,
கடுமையான சட்டங்கள். ஆனால் அப்படிப்பட்ட சட்டங்கள் இந்த ஜனநாயக நாட்டுக்கு மிகப்பெரிய பேராபத்தா போயிடும். ஒரு காட்டாட்சியாகவோ அல்லது ஒரு அடிப்படைவாத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற நாடுகள்ல இது பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். நீங்க வந்து ஒரு நாலு பேர் போதைக்கு பொருளுக்காக பாத்தீங்கன்னு சொன்னா நாற்பது பேர் இதுல பெருமளவு பாதிக்கப்படுவாங்க. ஜனநாயகமே தவறாக போகும்.
தவறாக தவறாக
அப்போ ஒரு ஜனநாயக நாட்டுல சட்ட வரம்பிற்குள் எப்படி அதன் மீது நடவடிக்கை எடுக்க முடியுன்றதுல பல நேரங்கள்ல சட்ட விதிமுறைகளை மீறியும் காவல்துறை பல நேரங்களில் செயல்படுறாங்க, பட்டு அதை தடுக்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நிச்சயமாக இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்பதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. தமிழக அரசுக்கு நிச்சயமாக அதில் ஒரு தெளிவான திட்டத்தோடு முடிந்தவரை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம ஒத்துழைப்பா இருப்போம்.
அப்படிதான். ஓகே சார், ஆதித்தன் சார், இந்த சாய் சுதாகர் நிறைய குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் சாதனைகள் செய்திருந்தால் கூட இது போன்ற விஷயங்கள் வருது, அதை கடுமையாக தண்டிக்கிறார்களா, நடவடிக்கை எடுக்கிறார்களா, குற்றவாளிகளுக்கு இதை பார்த்து பயம் வருதாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? இன்னும் இன்னும் எஃபெக்டிவா எப்படி அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் செயல்படுத்த முடியாதுங்கிறத திரு சாரநாத் அவர் சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்? இப்ப
போதைப் பொருளை பொறுத்தவரையில இப்ப அவரு குஜராத்ல வருதுன்னு சொன்னா வந்தா கூட அந்த அந்த அதனுடைய ட்ரையாங்கிள் எப்படின்னா இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து இங்க மதிப்பு கூட்டி டிரான்சிட் பண்ணி கீழ் திசை நாடுகளுக்கு இந்த ஸ்ரீலங்கா அங்கங்கெல்லாம் அனுப்புறாங்க. அது ஒரு காற்றல் இருக்குது. அதனாலதான் அவர் தொழிற்சாலைலாம் சொன்னார்ல அதெல்லாம். ஆனா அப்பப்ப கண்டுபிடிச்சு ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனா இதுல வந்து தமிழ்நாட்டை விட போலீஸ் நெட்வொர்க் வந்து கிளியரா இருக்குது. ஆனா போலீஸுக்கு தெரியாமல் எந்த இடத்தையும் கஞ்சா விற்கணும் வந்து அவங்களுக்கு தெரியாம கிடையவே கிடையாது. அவங்க அது
ஒரே அடியா போட்டு முடிச்சிட்டீங்க போலீஸ் அதை பத்தி. நீங்க இப்ப அவங்களுக்கு தெரியாம
ஒரு எக்ஸ்ட்ரா
சார் முதலமைச்சர் பெருமையா பேசியிருக்காரு சார்.
அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் அது ஒரு நாள அது வந்து தடுக்க முடியாது. அதனால தான் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு ஜீரோ ஸ்டாலின் பூஜ்ஜியம், மற்ற நூறு சதவீதம் சார்னு கேட்போம், இந்த இடத்துல ஜீரோ சார்னு சொல்லி இன்னைக்கு சொல்ல காரணம் வந்து போலீஸ் போர்ஸினுடைய முழு ஒத்துழைப்பு இருந்தால்தான்.
ம் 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 ம்
ஏன்னா கஞ்சா ஆக்ஷன் வந்து ஃபெயிலியர் சொல்லி அவர் எடப்பாடி கூட சொல்லியிருந்தார்.
ம் ம்
அவர் காரணம் அப்படி அப்பப்ப கஞ்சா வேட்டைன்னு சொல்லுவாங்க, டக்குன்னு ஒரே நாள்ல பத்து பதினஞ்சு பேர் பிடிப்பாங்க.
ம் ம் ம்
அது அப்படி அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
சரி,
அதை வந்து போலீஸ் என்னதான் ஸ்டாலின் சட்டமோ அவர் கண்காணிச்சா கூட போலீஸ் கீழ்மட்டத்தில் உள்ள போலீஸ்காரங்க ஒத்துழைப்பு தந்தால்தான் அது வந்து நடவடிக்கை எடுக்க முடியும்.
ம் ம்
இல்லாட்டா அது வந்து அது இளைஞர்களை சீரழிக்கிற ரொம்ப கிராமங்கள்லாம் பயங்கரமா, அதாவது ரொம்ப கொடூரமாகவும் பரிதாபமாகவும் இருக்கு. ரொம்ப இளைஞர்கள்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
சரி
அதனால தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். ஒரு இன்ஸ்பெக்டர்லாம் இந்த மாதிரி மது கஞ்சானாலே அடிக்கடி சண்டைகள் கொலைகள்லாம் உழுது அப்படின்னு சொல்றாங்க சிலர். இதை வந்து கடுமையான இரும்பு கரம் கொண்டு ஆக்ஷன் எடுக்கணும்.
சரிதான் சார். அப்ப
இது வந்து ஆனா அதை தமிழ்நாடு மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சி அடைந்த மாநிலங்கள்ல இந்த மாதிரி நடக்கிறது தான் கூட ம மற்ற ஸ்டேட்டை ஒப்பிடும்போது நம்மளுடைய குற்றங்கள் எண்ணிக்கை குறைவு.
ம் ம் ம்
புள்ளி ஒரு அப்படித்தான் சொல்லுது கிரைம் ரெக்கார்டு, அதை தான் அவங்க சொல்றாங்க.
சரி, சரிதான்,
அதனால அது தடுக்கணுங்கிற எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒத்துழைக்குங்கிறத அவர் ஸ்டாலின் இன்னைக்கு வந்து அவர் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. ஆனா அதை வந்து தீ தீவிரமா எடுக்கணும்.
சரிங்க சார். Okay okay. அப்ப இன்னும் வந்து போலீஸ்காரர் காவலர்கள் வந்து இதை பத்தி தீவிரமான கண்காணிப்புல எடுக்கணும். அவருக்கு தெரிந்திருந்தால் உடனடியாக நடவடிக்கை ரொம்ப தீவிரமா எடுக்கணுங்கிறது உங்களோட பார்வை எடுத்து அதே முதல்வர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ஏன்னா கள்ளச்சாராயம் சொன்னா கூட திருப்பி திருப்பி காய்க்கிறாங்களே.
ஓகே,
அந்த அந்த இடத்துல கள்ளச்சாராயம் பிடிச்சா இன்ஸ்பெக்டரை மாத்துறாங்க, எஸ்பி மாத்துறாங்க.
அதான் அதான் அதான். ம்
அப்படி ஒரு உத்தரவு இருந்தா கூட தொடர்ந்து நடக்கதான் செய்யுது சில இடங்கள்ல. அதே மாதிரி இதுக்கும் கஞ்சாக்கும் அந்த மாதிரி ஆக்ஷன் போடணும்.
சரிதான் சார், தொடர்ந்து பார்க்க போடணும். இறுதியா உங்களோட பார்வை சாய் சுதாகர்.
அவரு சகோதரர் சொன்னது வந்து, சார் சொன்னது வந்து போலீஸ்க்கு தெரியாம நடக்காதுன்றது நம்ம எல்லாரும் எல்லா விஷயத்திலும் ஒத்துக்க முடியாது.
ம் ம்
ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம், ஒரு சில பேர் உடந்தையாக இருக்கலாம். பட்
இல்ல, அவர் தெரிஞ்சதாலும் தீவிர நடவடிக்கை எடுக்காம விட்டுருப்பாங்கிறது அவரோட பார்வையா இருக்கு.
ஆமா, ஏன்னா தமிழ்நாடு போலீஸ் டெஃபினட்டா ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணை இணையாக தான் அவங்கள வந்து கருதுறாங்க.
ம் என்னையா இருக்கிற பாருங்க.
அதனால அதுல வந்து மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. பட் அவங்களையும் மீறி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. அண்ட் முதலமைச்சர் வந்து இன்னொரு விஷயத்தையும் கையில எடுக்கணும். அதாவது இந்துக்களை குறைவாக பேசுவது சரி, ஐ மீன் தவறாக பேசுவதை அவர் கண்டிப்பாக ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணும்.
ம் ஆக்ஷன் எடுத்துட்டு மந்திரி மேல எடுத்துட்டாரா சார்?
ஏன் என்ன அதாவது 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 கோர்ட் வந்து கோர்ட் வந்து எஃப்ஐஆர் போடுங்க அந்த மந்திரி மேல அப்படின்னு சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆக்ஷன் எடுத்தாங்க, உடனே எல்லாம் எடுக்கல.
மந்திரி பதவியை தூக்காது, கட்சியில இருந்து பதவி தூக்கியாச்சு, அதுக்கு மேல என்ன ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட் ஒரு மந்திரி கொடுக்க வேண்டியதானே அது? ம் சார், இன்னைக்கு இன்னைக்கு பேசினா அடுத்த நாளாவே சார் பண்ண முடியும்.
அதே மாதிரி இன்னொரு இன்னொரு
அதுக்குன்னு உண்டான ஒரு ஒரு குறைந்தபட்ச காலம் இருக்கணும் இல்ல?
இல்ல இல்ல, எஃப்ஐஆர் போடுன்னு தான் சொல்லிச்சு கோர்ட்டு.
இன்னொரு
ஆமா ஆமா, எடுக்க சொல்ல.
அவர் மந்திரி பதவியிலிருந்து நீக்க சொல்லல.
எஃப்ஐஆர் போட்டு மந்திரியா இருக்க முடியுமா?
எஃப்ஐஆர் நூறு எஃப்ஐஆர் வச்சு மந்திரி
சரி, நேரம் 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 நேரம்
அது விடுங்க,
என்ன என்ன சொன்னாரு?
இல்ல இல்ல இல்ல
எஃப்ஐஆருக்கு
இருங்க இருங்க
சரியா எடுத்திருக்கிறாங்க சார்.
மந்திரி என்ன சொல்லுங்க?
நமக்கு எல்லாத்துக்கும் குறை கண்டுபிடிக்க முடியாது
இருங்க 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 இருங்க
எஃப்ஐஆருக்கு மந்திரி என்ன சொன்னாரு?
சாய் சுதாகர் சார். எடுத்து எடுத்தாச்சு, நீக்கியாச்சு மந்திரி, அவ்வளவுதான்.
குறை கிடையாது. ஒரு எம்பி வந்து திருநூறு வைக்காதீங்கன்னு சொல்றாங்க.
ம் ம்
இந்துக்களை ஒரு நம்பிக்கை அவர் எப்படி மட்டமா பேச முடியும்?
சரி. ம் ம் ஓகே.
அது வைக்க கூடாதுன்னு அவர் எப்படி? சோ இது மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி
இல்ல சோ சோ இப்ப இந்து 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 இந்துக்களை வந்து புகழ் பாடணும் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா நீங்க? இல்ல வேற என்ன அவங்கள பேச வேண்டாம்னு சொல்றீங்களா?
புகழ் பாட வேண்டாம், அவங்கள பத்தி பேசவே வேண்டாம்.
இல்ல இல்ல அவரோட கருத்துக்களை முன்வைக்கிறாரு, நீ காயப்படுத்தாத மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பேசவே வேண்டாம். ஆமா, காயப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றேன்.
நேரம் நேரம் ரைட் ரைட் மகிழ்ச்சி சார்.
அவங்களுடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போக முடியாது.
நிச்சயமா.
அது வந்து அது கட்சியை தான் பாதிக்கும்.
ஓகே, எந்த கட்சிகளா இருந்தாலும் அந்த ரைட். இல்ல இல்ல நீங்க புரியுது, நிச்சயமா அதையும் கவனத்துல கொள்வாங்கன்னு நினைக்கிறேன் நானு. இல்ல சாதனைகள் எந்த கட்சி செஞ்சாலும் சரி, எந்த ஆட்சி செஞ்சாலும் சரி, அது மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். அதுக்கு மக்களோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் நினைக்கிறேன்.
அதையும் சொல்லிட்டேனே, சாதனைகளும் சொல்லிட்டேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நேயர்களுக்கு வைத்ததற்காக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களை. மீண்டும் மற்றும் ஒரு எதிர்ப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.